Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
ஆறு சம்பவங்கள், ஒரே ஆதாரம். சிசிடிவியில் சிக்கிய தடயங்கள். குரங்கு குல்லாவில் வந்த இரண்டு ஆசாமிகள், ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய தனிப்படை. அச்சத்தில் கோவை மக்கள். கோவை மாவட்டம் சூலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தன. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் கோவையில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. தொடர்ந்து திருடப்படும் வாகனங்களை வைத்துக்கொண்டு பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் கோவை சூலூர், கோவில்பாளையம் மற்றும் மதுக்கரை ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து பகல் நேரங்களில் நடந்து செல்லும் பெண்களிடம் முகவரி கேட்பது போலவும், மளிகை கடையில் தனியாக இருக்கும் பெண்களிடம் பொருட்கள் வாங்குவது போலவும் தொடர் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடைபெற்று வந்துள்ளன. தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த ஆறு குற்ற சம்பவங்கள் குறித்து அந்தந்த காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த ஆறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் தனிப்படை காவல்துறையினர் வழிப்பறியில் ஈடுபட்ட குற்றவாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். அப்போது இந்த குற்றங்களை செய்தது கோவை கரும்பு கடை பகுதியைச் சேர்ந்த சதாம் ஹுசைன் என்பதும் ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த அப்துல் ரஹீம் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த அந்த இரண்டு பேரையும் தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அதே நேரத்தில் அவர்களிடம் இருந்த பத்தொன்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்கள் இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதன் பிறகு சதாம் ஹுசைன் மற்றும் அப்துல் ரஹீம் ஆகியோர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கோவையில் நடக்கும் குற்ற சம்பவங்கள் குடியிருப்பு வாசிகளை பதற்றத்தில் வைத்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.